2026ல் கோவையிலிருந்து 300 மாணவர்களை மத்திய அரசு பணியாளர்களாக நிலை நிறுத்தும் நோக்குடன் சங்கர் ஐ.ஏ.எஸ் அகாடமி நடத்திய 'டிரினிட்டி கான்கிளேவ்', 150க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்பு. கோவை பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் சிறப்புரை. அரசு பணி தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் தேர்வுகள் மற்றும் மத்திய அரசின் வங்கி, ரயில்வே துறைகளில் உள்ள வேலை வாய்ப்புகளை துணிவுடன் அணுகி வெற்றி பெற வழிகாட்டும் நோக்கில் சங்கர் ஐ.ஏ.எஸ் அகாடமி சார்பில் கிராஸ்கட் ரோடு கிளையில் சிறப்பு மாநாடு நடைபெற்றது. டிரினிட்டி கான்கிளேவ் என்னும் இந்த நிகழ்ச்சியில் கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். கனரா வங்கியின் மூத்த மேலாளர் சூர்யா பசவராஜு, சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவின் மூத்த மேலாளர் கார்த்திக், மூத்த அஞ்சல் துறை அதிகாரி காசி விஸ்வநாதன் மற்றும் மத்திய கலால் மற்றும் ஜிஎஸ்டி ஆய்வாளர் தினகர் ஆகியோர் இந்நிகழ்வின் பிற சிறப்புரையாளர்களாக கலந்து கொண்டனர். அகாடமியைச் சேர்ந்த 150க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இதில் பங்கேற்றனர்.
ஸோ இந்த மிஷன் 300 வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் ஐ.ஏ.எஸ் அகாடமி கோயம்புத்தூரோட ஒரு முக்கியமான ஒரு நோக்கமாக வந்து எடுத்திருக்கோம். ஒவ்வொரு ஆண்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துக்கும் மேலே வேகன்சிஸ் வந்து இந்த எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி, பேங்கிங், ரயில்வே எக்ஸாம்ஸில் வந்து வருது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் மட்டும்தான் ஃபோக்கஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வாய்ப்பை வந்து அவங்க பயன்படுத்துறதுக்கு அவங்களோட மென்டல் பிளாக் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. அதில் மொழி ஒரு முக்கியமான ஒரு காரணமாக வந்திருக்கு. ஹிந்தி வந்து தெரியணுமா அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு முக்கிய பெரிய ஃபேக்டராக வந்திருக்கு. இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அஃபிஷியல் கம்யூனிகேஷனும் வந்து இங்கிலீஷில் தான் வந்து நடக்கும். அவங்களுக்கு நான் ஏகப்பட்ட கேள்விகள் வந்திருக்கு. இந்த எக்ஸாமை நான் கிளியர் பண்ணனா எனக்கு தமிழ்நாட்டில் போஸ்டிங் கிடைக்குமா, இல்லை வெளி மாநிலங்களில் தான் போய் நான் வந்து பணிபுரியணுமா அப்படிங்கிற நிறைய கேள்விகள் வந்து இருக்கு. பட் தமிழ்நாட்டிலும் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா போன இந்த 2025ல் மட்டும் 5000க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் வந்து வெறும் தமிழ்நாட்டில் மட்டுமே வந்து இருந்திருக்கு. இந்த வாய்ப்பை வந்து நம்ம தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பயன்படுத்திக்கணும். இன்னைக்கு என்ன ஒரு மோசமான ஒரு நிலைமையில இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு வேகன்சிஸும் வேற மாநிலங்கள் மாணவர் மாணவிகள் தான் வந்து ஃபில் பண்றாங்களே தவிர நம்ம தமிழ்நாட்டில இருந்து யாரும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸுக்கு வந்து போறதில்ல. இந்த சூழ்நிலையை வந்து மாற்றணும். தமிழ்நாட்டு மாணவர்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் மட்டும் இல்லாம இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸுக்கும் ப்ரிப்பேர் பண்ணணுங்கிற ஒரே நோக்கத்தோட தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த ட்ரினிட்டி கான்க்ளேவை டாக்டர் கணபதி ராஜ்குமார் அவர்கள், நம்மளோட மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் கோயம்புத்தூர், இன்னைக்கு வந்து இதை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. அவரும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய முக்கியமான வாய்ப்புகள் பற்றி அனைத்தையும் வந்து இன்னைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இந்த தருணத்தில் சாருக்கும் எங்களோட நன்றிகளை வந்து தெரிவிச்சுக்கிறோம். இந்த வாய்ப்பை ஒவ்வொரு மாணவர் மாணவியரும் பயன்படுத்தி அவங்களோட பயிற்சியை வந்து தொடங்கணும் அப்படிங்கிறது தான் சங்கர் ஐ.ஏ.எஸ் அகாடமி கோயம்புத்தூரோட முக்கியமான நோக்கமான இந்த மிஷன் 300. இது வெறும் ஒரு விளம்பரத்துக்காக பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து கிடையாது. இது ஒரு மூவ்மெண்ட்டாக மாற்றணும். கோயம்புத்தூர்ல இருந்து 300 மாணவர்கள் மாணவிகள் நம்மளோட சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸுக்கு வந்து தேர்வாகணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஒரே ஒரு நோக்கம். இந்த விழாக்கு வந்திருக்க அனைவருக்கும் எங்களோட நன்றிகளை வந்து தெரிவிச்சுக்கிறோம். ஒவ்வொருத்தரும் இதை வந்து வெற்றி வாய்ப்பாக வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் எங்களோட அப்ஜெக்டிவ். நன்றி, வணக்கம்.
ஐஏஎஸ், ஐபிஎஸ் வந்து எந்த அளவுக்கு ஸ்டூடெண்ட் ஒரு விழிப்புணர்வு இருக்கா சார்?
இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம்ஸுக்கான விழிப்புணர்வு வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ அதிகமான லெவலில் தான் இருக்குங்க. ஏன்னா 2012ல் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இருந்த அவேர்னஸுக்கும் இன்னைக்கு 2025ல் அவேர்னஸ் ரொம்பவே அதிகமாக தான் இருக்குது. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸை தவிர மற்ற குரூப் பி, குரூப் சிக்கான வேகன்சிஸ் ஏகப்பட்டது இருக்குங்க. இந்த குரூப் பி போஸ்ட்டுக்கான வேகன்சியை கண்டக்ட் பண்ணக்கூடிய அந்த அமைப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது. இதை பற்றின விழிப்புணர்வு வந்து ரொம்ப ரொம்பவே நம்ம வந்து தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கம்மியாக இருக்குது. அந்த விழிப்புணர்வை கொண்டு வரதுக்காக தான் இன்னைக்கு இந்த ட்ரினிட்டி கான்க்ளேவை வந்து சங்கர் ஐ.ஏ.எஸ் அகாடமி கோயம்புத்தூர்ல வந்து ஆர்கனைஸ் பண்ணி.
ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு 2026க்கான ஆனுவல் பிளானர் வந்து எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸுக்கான ஆனுவல் பிளானர், ஆர்ஆர்பி எக்ஸாம்ஸுக்கான ஆனுவல் பிளானர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம railway minister, union railway minister வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் இப்போ 2019க்கு அப்புறம் 2024 25ல் தான் வந்து எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க ஆர்ஆர்பி எக்ஸாம்ஸ். இப்போ அவர் பார்லிமெண்ட்ல அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறத பார்த்தீங்கன்னா அடுத்த வரக்கூடிய ஒவ்வொரு ஆண்டும் ஆர்ஆர்பி எக்ஸாம்ஸ் வந்து ரெகுலராக வந்து கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வேஸ் தான் இந்தியாவோட லார்ஜஸ்ட் எம்ப்ளாயர் வந்து கவர்மெண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்தியன் ரயில்வேஸ் தான். இந்த அவேர்னஸை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொண்டு போய் சேர்க்கணும். இந்த வாய்ப்பை தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மாணவர் மாணவியரும் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஒரே நோக்கம். இதுக்கான எனி கைடன்ஸ் சப்போர்ட் வந்து நாங்கள் கொடுக்கறதுல வந்து நாங்கள் ரொம்ப தயாராக இருப்போம்.